வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம அஞ்சலியோட கதை இதோட முடிய போதுங்க. அதுதான் நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அஞ்சலி இதோட இந்த வீட்டை விட்டு ஒரே அடியா ஓட போறாங்க, ஓட ஓட விரட்ட போறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இப்போ வந்துக்கிறது ரொம்பவே ஸ்பெஷலிஸ்ட். அவங்க எதுக்காகவும் மயக்க மாட்டாங்க. காசு கொடுத்தாலும் சரி, காசு கொடுக்கலன்னு செல்வாக்கா இருக்கிறவங்க மிரட்டினாலும் சரி, யாருக்காகவும் அடி பண்ணிக்க மாட்டேன். என்னோட தொழில், என்னோட உசுறு மாதிரி, அதை என்னைக்குமே நான் யாருக்காக விட்டு தர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து எல்லாத்துக்குமே செக்அப் பண்ணாங்க. என்னப்பா உன் பொண்டாட்டி பிரெக்னெண்டா இருக்கான்னா, ஆனா பிரெக்னெண்டாவே இல்லை, என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே பாக்கணுமே அந்த பக்கம் இலக்கியா என்ன டாக்டர் சொல்றீங்க, என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்னடா சொல்றது, என்ன சொல்றது, இவ பிரெக்னென்ட் இல்ல நான் சொல்றது நானு அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு சரி எதுக்கு ஸ்கேன் பண்ணி பாத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கேன் பண்ணி பாக்குறாங்க. ஸ்கேன் ரிப்போர்ட்ல குழந்தை எல்லாம் தெளிவா வந்துட்டு மாத்திரை எதுவுமே முழுக்கல, எல்லாமே டிராமான்னு சொல்லிட்டு புரிய வந்து எதுக்காக அந்த டிராமா போட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் அவங்களோட கதையை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது எல்லாமே வீடியோவா அழகா ஷூட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் தெரியாத நம்ம அஞ்சலிருந்து எல்லாத்தையும் உலையில போட்டு, டாக்டர் பிளீஸ் டாக்டர், இதுக்கு முன்னாடி தான் இப்படிதான் 420 40 வேலை பண்ணி அந்த இலக்கியோட குழந்தைய அழிச்சேன், வேற வழி தெரியல, இப்ப எனக்கே குழந்தை இல்லை, அதனாலதான் இந்த மாதிரி எல்லாம் பண்றதாயி போச்சு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கூறி கூறி கேக்குறா. உடனே அந்த டாக்டர் அதை எடுத்து போய் வெளியே காட்டுனா காத்தி பார்த்துட்டு அவளை இன்னைக்கு கைமா பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு செம கோபத்துல ஒரு பக்கம் அஞ்சலி தேடி போறாங்க. அஞ்சலி இருந்து ஒரு பக்கம் வீதியில உக்காந்துக்கிறாங்க. என்ன இந்த டாக்டர் வெளியே போனாங்க இன்னும் வரல, நமக்கு எதனா பெருசா அல்வா வச்சிருவாங்களோ இல்ல ஒருவேளை நமக்கு ஏத்த மாதிரி சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆர்வமா உட்கார்ந்து இருக்கா. போன உடனே பலா பலா பலான்னு உழுது பாருங்க அடி. உள்ள அந்த அடியில அஞ்சலிக்கு அப்படியே சும்மா தெருக்கி விட்டுறாங்க. ஒரு பக்கம் அஞ்சலி இருந்து ஐயோ வலிக்குது அம்மா வலிக்குதுன்னு சொல்லிட்டு கதறி அழுறா. என்னங்க பண்றது என்ன பண்றது, வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்லிட்டு சும்மாவா சொல்லுவாங்க. நீ இந்த பக்கம் போனாலும் சரி இந்த பக்கம் போனாலும் சரி லாஸ்ட்ல ஒரே இடத்துல தான் வந்து நின்றாகணும். அந்த மாதிரி தான் இப்ப நடந்துன்னு இருக்கு. கரெக்டா நம்ம இலக்கியாவோட சாப்டர் இதோட முடிய போகுதுன்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்கிற நேரத்துல அந்த டாக்டர் வந்துடுறாங்க. அந்த டாக்டர் வந்து ஏன் பேஷண்ட் நீங்க ஏன் செக் பண்றீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தாறுமாறா ஒரு பக்கம் கேட்டு, என்ன இந்த உங்க ஹாஸ்பிட்டலோட என் ஹாஸ்பிட்டல் ரொம்ப டெவலப்மெண்ட் இருக்கு, இந்த இலக்கியா பேச்சை கேட்டு இவங்கிட்ட குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தைய கழிக்கிறதுக்கான மருந்தை கொடுத்து வச்சிருக்கீங்க, என்ன காத்து இது, என்ன யாரு பேச்சை நான் கேட்கக்கூடாதுன்னு சொன்னா அவ பேச்சை கேட்டு இருக்கேன், இவ்வளவுதான் குழந்தை இல்லை, அதனால வைத்தியர்ல உன் பொண்டாட்டியோட குழந்தைய அழிக்க இதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு உடனே கார்த்திக் மைண்ட பிரெயின் வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடாங்க. நம்ம கார்த்திக் ஒரு மாங்கா மாட சொன்ன உடனே ஆமா டாக்டர் ஆமா அப்படின்னு சொல்லிட்டு ஆமா சாமி போட்டு அவங்க என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் கேட்டுக்குன்னு ஒரு பக்கம் மாங்காய் மடையினாட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உடனே அந்த டாக்டர் இருந்துன்னு ஒரு பக்கம் இந்த இடத்துல நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு வெளியே போயிடுறாங்க. அவங்க போன அடுத்த செகண்டே நம்ம இலக்கியா மேல கெட்ட பேர் வந்துடுதுங்க. என்னங்க பண்றது, இந்த உலகத்துல யாருக்கும் யாரும் நல்லதே பண்ணக்கூடாது. அப்படி நல்லது பண்ணா வாழ்க்கையில அவங்க நடக்கிற ஒரே ஒரு விஷயம் கெட்ட விஷயம், அவங்களுக்கு தப்பான ஒரு பெயர் தாங்க. அந்த தப்பான பேரை தவிர வேற எதுவுமே வராது. அதுதான் வாழ்க்கையில யாருக்கும் உதவி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்ததுக்கு அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நிறைய விஷயம் நடக்கக்கூடாத விஷயம் எல்லாமே நடந்துன்னு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடியும்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு இருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.